மாடசாமியாவே
ஆவேசம் பொங்கி வருது,
ஐயா அருவா பல பழகு ஏ மாடசாமியாவே
ஆவேசம் பொங்கி வருது.
போடு.
போ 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 போ. இந்தா இந்தா அறுவடை பாருங்க.
ஐயா நாலு மணி வல்லையம்மா அறையில் ஒரு சல்லடமா.
ஒரு சல்லடமா
ஐயா நாலு மணி வல்லையம்மா
அறையில் ஒரு சல்லடமா, இடையில் ஒரு சல்லடமா.
ஏழு மணி வல்லையம்மா இடையில் போடு.
என் மாடசாமிக்கு போடு போடு. அங்க பாருங்க.
ஐயா உச்சையில கொல்லாவா உல்லாச காலழகா.
உல்லாச காலழகா,
ஏ உச்சையில கொல்லாவா உல்லாச கால் ஆடி வேற மாட சுவாமிக்கு போடுங்கம்மா ஒரு கோல்.
உல்லாச காலழகா, அம்மா ஒரு குலவை.
போட்.
இந்தா இந்தா போ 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 போ.
ஐயா சல்லட கொல்லாவா தாமரக மணியழகா.
மணி அழகா,
ஐயா சல்லட கொல்லாவா தாமர ஆடி வேற மாடசாமிக்கு போடுங்க.
மணி அழகா, போடுங்கம்மா ஒரு குலவை. வந்தாச்சு மாடசாமி. அங்க பாருங்க, வாராரு வாராரு வாராரு. போடு போடு.
ஐயா வீச்சருவா ஒரு கையில பொந்த தடி மறு கையில. ஐயா வீச்சருவா ஒரு கையில பொந்த தடி ஆடி வேற மாடசாமிக்கு போடுங்க.
மறுகையில போடுங்கம்மா ஒரு குலவை. அங்க பாருங்க, அங்க பாருங்க மாடசாமிய எப்படி வராரு, எப்படி வராரு.
போ. ஐயா தூக்கி வைக்கும் கால்களுக்கு துத்தி பூசலடமா.
பிச்சி பூவு சல்லடமா,
ஐயா தூக்கி வைக்கும் கால்களுக்கு துத்தி சாத்தி வைக்கும் கால்களுக்கு மாலையம்மா
பிச்சி பூவு சல்லடமா, மாலை பூச்சரமா. போ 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 போ.
மாடசுவாமி.
ஆமோ ஆமா.
ஐயா சுடுகாடு தன்னதில சுட்ட பிணம் வியாகுதையா. ஐயா சுடுகாடு தன்னதில சுட்ட இடுகாடு தன்னதில இறந்த பிணம்
சுட்ட பேணம் தின்னவனா இறந்த பேணம் தின்னவனா. போடு போடு.
ஐயா ஆன பந்த ஒரு கையில வல்லையம்மா ஒரு கையிலே.
ஒரு கையிலே
ஏ ஆன பந்த ஒரு கையில வல்லையம்மா ஒரு கை ஆடி வேற மாடசாமிக்கு போடு
அம்மா மறுகையிலே போடுங்கம்மா ஒரு குலவை.
போடு.
போ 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 போ. ஐயா வார நேரம் ஆயிட்டு இப்ப வருவாரு.
ஐயா அல்லை வைகும் கால்களுக்கு
அரளி பூச்சரமா
ஐயா அல்லை வைகும் கால்களுக்கு
அரளி பூச்சரமா
ஆடி வேற சித்தார்த்தே மாடசாமி.
சாமி வாராமா. போ போ சித்தார்த்த மாடசாமி. ஏ வாராரு வாராரு. போ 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 போ.
ஐயா பேச்சு பெற்ற திருமகன் தான் பேயான மாடசுவாமி.
சாமி மாடசாமி
ஐயா பேச்சு பெற்ற திருமகன் தான் பேயா ஆடி வேற மாடசாமிக்கு போடுங்க
சித்தார்த்த மாடசாமி போடுங்கம்மா ஒரு குலவை.
போடு.
போடு போடு. அப்பா
ஐயா பார்வதிதம் பெற்ற மகன் சொல்ல புள்ள மாடசுவாமி.
புள்ள மாடசாமி
ஐயா பார்வதிதம் பெற்ற மகன் சொல்ல பேச்சியாவ வளர்த்த மகன் பேயான பேச்சு
செல்ல பிள்ளை மாடசாமி மாடசாமி. போ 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 போ. இந்தா இந்தா இந்தா.
ஓடு.
யாருவா பல பறக்குது மாடசாமி ஆவேசம்
பறக்குது, ஆவேசம் பொங்கி வருது,
யாருவா பல பறக்குது மாடசாமி
பறக்குது, ஆவேசம் பொங்கி வருது.
ஓடியா
ஐயா ஐயா.
தொட்ட கதை தொடர்ந்து வார. அப்படி மையான கரை கட்டிய சித்தார்த்த மாடசாமி கைலாச மலைக்கு வந்தார்.
சரி,
அப்படி கைலாச மலைக்கு வந்து சல்லட குள்ளா தாவரக்க மணியாளமா ஈட்டி வச்சுக்கிட்டு நிற்க
கைலாச மலையில வந்து ஓ பிண பிணத்தை எல்லாம் அள்ளி போட்டுட்டு வந்து நிற்கிறாரு.
அப்படி அதே சுரத்தோடு வந்தார்.
சரி, என்ன தொட்டு தாங்காது.
இப்படியே படுத்தோம்னு சொன்னா நம்ம அம்மா என்ன செய்வா? தொட்டில் தாங்காதல்ல.
ஆமா,
அதாவது தொட்டில் கட்டணும்னு சொன்னா தொட்டிலுக்கு தகுந்த மாதிரி பிள்ளைய போட்டு தூங்க வச்சா தொட்டில் தாங்கும்.
சரி, தாங்க தாங்கும்.
நம்ம போய் படுத்தா தொட்டில் தாங்குமா?
பெரியாள போய் சின்ன பிள்ளை தொட்டில போய் படுக்க முடியுமா?
படுக்க முடியாதுல்ல.
முடியாது முடியாது.
ஆனா இந்த காலத்துல அதெல்லாம் நடக்கு.
ஒரு சின்ன பிள்ளைய தொட்டில பெரிய ஆள் போய் படுக்கும்.
ரேஷன் கடை சேலையில தொட்டில் கட்டிட்டு அந்த அம்மா பிள்ளைய தூங்க போட மாட்டா.
சரி
குப்புற நினைச்சு வருவோம்.
சரி, தொட்டு பிள்ளைக்கு.
கேட்டா தொட்டில் பிள்ளைக்கு. ஆஹ் இந்த காலத்துல இப்படி கொடுமை நடக்கத்தானே செய்யுது.
ஆ
புருஷன் புருஷகாரனை பேர் எதுக்கு தாலி கட்டி வச்சிருக்க ஆட்டி விடுறாங்க. என்ன செய்ய, கெட்டின பாவத்துக்கு அவரை எல்லாம் செஞ்சுத்தானே ஆக வேண்டியிருக்கு.
சரி, ஆ அள்ளி சமக்க வேண்டியதுதான்.
ஏன் இல்லைன்னு சொன்னா சோறு கொடுக்க மாட்டான்.
சரி,
அப்புறம் எங்க அம்மா வீட்டுக்கு போறேன்னு சொல்லி நிற்பா.
ஓஹோ, போயிடுவா போயிடுவா.
அதனால அவர் மண்டைய மண்டை ஆடிட்டு எல்லாம் செஞ்சாதான்
சொன்னது பூரா கேட்க வேண்டியதா, ஒரு வழி என்ன இருக்கு?
வேற வழி எங்க இருக்கு?
சரி, ஆ சரி,
வேற வழியே கிடையாது. அதே போலவே என் சித்தார்த்த மாடசாமி வந்து எங்க அம்மா ஈட்டியோட நிற்காரு.
ஈட்டியோட நிக்காரு, கோபுரமா நிக்காரு, மலையாக நிக்காரு, பணம் போல நிக்காரு.
இதோட படுக்க முடியுமா தொட்டில்ல? சரி, உடனே பார்த்தார்.
சரி, என்ன
சொருபத்தை மாற்ற வேண்டும் என்று சொல்லி மலையாக இருந்தவர் தான் மதுரை போல வடிவம் கொண்டார்.
ஆமோ, மதுரை போல வடிவம் கொண்டார்.
கோபுரமாக இருந்தவர் தான் குழந்தை போல வடிவம் கொண்ட மாணிக்க தொட்டத்திலே ஐயா சித்தார்த்த மாடசாமி தூங்கி கொண்டிருக்கிறார்.
ஆமோ, ஓ கொண்டு வந்த பிணங்களை எல்லாம் தொட்டில சுத்தி நல்லா அலங்காரம் பண்ணியிருக்காரு.
தொட்டில சுத்தி பிணத்தை யாரும் அலங்காரம் பண்ணுவாங்களா?
தொங்கு மாலை மாதிரி போட்டிருக்காரு. இப்ப பிற கொஞ்சம் பொறுத்தாரு இதுல மாலை கட்டுவாங்கல்ல, இதே மாதிரி கொண்டு வந்து சுத்தி தொங்க போட்டாச்சு.
சுத்தி நம்ம போட்டிருக்காரு.
ஆமா,
அப்ப தொட்டி சித்தார்த்த மாடசுவாமி சுத்தி தலைமாட்டில ஒரு கொட்டனை வச்சிருக்காரு.
சரி. ஓ தலைக்கு ஒரு பொட்டணம் வச்சிருக்காரு.
ஏன்னா வந்து கொண்ட பொட்டணம் இருக்குல்ல,
ஓ, கறி கொஞ்சம் கட்டி கட்டியா எடுத்து வச்சிருக்காரு.
கட்டி கட்டியா நிறைய எடுத்து வச்சிருக்காரு.
சரி.
அதுல ஒரு கட்டி தின்னாலும் போதும், அப்படி இருக்கும்.
ஆமா. சரி.
அதனாலே சித்தார்த்த மாடசாமி ஒரு பொட்டணத்தை கட்டினாரு, தலைமாட்டுக்குள்ள வச்சு உறங்குறாரு.
ஆமா. சரி, நல்ல தூக்கம், நல்ல தூக்கம்.
இந்த மணிக்கோடல் எல்லாத்தையும் எடுத்து அப்படி மாலையா தொங்க போட்டிருக்காரு.
மாலையா போட்டிருக்காருமா, தொட்டில சுத்தி போட்டிருக்காரு தாய்.
அப்படி சித்தார்த்த மாடசாமி மனதுக்குள்ள நினைக்கிறார், நம்ம மையானம் போனதை மாண்ட பணத்தை தின்னத,
சரி. ஆமோ.
சுடுகாடு போனதை சுட்ட பணத்தை தின்னதெல்லாம் என் தாயாகப்பட்ட பார்வதிக்கு தெரியணும்.
என்ன தாயி? நம்ம அம்மாவுக்கும் தெரியணும், அப்பாவுக்கும் தெரியணும், நம்ம அண்ணன் காளாத்தி விநாயகருக்கும் தெரியணும்.
இவ தந்த மகிமை நம்ம சாப்பிட்ட.